பழைய ரூபாய் நோட்டு செல்லாது என அறிவித்து மூன்று வாரங்களுக்கு மேல் ஆகியும் இயல்பு நிலை திரும்பாததால் வங்கி மற்றும் ஏடிஎம்களில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்து கிடக்கின்றனர். இதுகுறித்து நமது சேலம் செய்தியாளர் ரியாஸ் அளித்த தகவல்களை தற்போது பார்ப்போம்.
தொடர்ந்து இருபது நாட்களுக்கு மேலாகவும் வங்கிகளில் பணம் எடுப்பதற்கான கூட்டம் என்பது குறையவில்லை. தற்போது அவர்களுடைய அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் ஊழியர்களுடைய சம்பள பணம் எடுப்பதற்காக இந்த வங்கியில கூட்டமானது இன்றும் வந்து குறையவில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த வங்கிகளில் வந்து முழுமையான அவங்களுடைய சம்பள பணத்தை கொடுப்பதால் ஒரு நபருக்கு குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ரூபாய் தான் தரப்படுவதால் பொதுமக்கள் மிகப்பெரிய சிரமத்துக்குள்ளாக இருக்காங்க. இதனால வந்து தினமும் வந்து அவங்க பணம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. தற்போது இந்த சில்லறை தட்டுப்பாட்டை போக்குவதற்காக ரிசர்வ் வங்கியிலிருந்து தற்போது இந்த கண்டெய்னர் லாரி மூலியமாக ஒரு கோடி ரூபாய் அளவுக்கான சில்லறை பணங்கள் வந்து தற்போது வந்து இறங்கியிருக்கு. குறிப்பாக இந்த பணம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரூபாய் நோட்டுகள், ஐந்து ரூபாய் நாணயங்கள், பத்து ரூபாய் நாணயங்கள் என தற்போது ஸ்டேட் வங்கி அதே போல சேலம் மாநகரத்தில் இருக்கிற பல்வேறு வங்கிகளுக்கு இந்த ஒரு ரூபாய் சில்லறை நாணயங்கள் வந்து சில்லறை நாணயங்களும் நோட்டுகளும் தற்போது வந்து இறங்கியிருக்கு. இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சில்லறை தட்டுப்பாட்டை போக்குவதற்காக வந்து முழுமையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. குறிப்பாக ஏடிஎம் மையங்கள் வந்து சேலத்தில் முழுமையாக செயல்படவில்லை. இதனால ஒரு அப்படி திறந்திருக்கிற ஒரு சில ஏடிஎம் மையங்களில் வந்து பொதுமக்களுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாக காணப்படுது. அதே போல் அந்த ஏடிஎம் மையங்களில் சீக்கிரமாகவே வந்து பணம் தீர்ந்ததால் வந்து பொதுமக்கள் வந்து பணம் எடுக்க முடியாத சிரமத்தை சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. தற்போது நான் இங்கே இருக்கிற கோட்டை ஸ்டேட் பேங்க்ல இன்றும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூட்டமானது குறையவில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா மாத சம்பளதாரர்கள், ஓய்வூதியர்கள் என அனைவரும் தங்களுடைய முழு சம்பளத்தையும் தங்களுடைய ஓய்வூதிய பணத்தையும் வந்து முழுமையாக பெற முடியல. இங்கே இன்று இன்னைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இருபது நாட்களுக்கு முன்பாக பணம் மாற்றுவதற்காகவும் பணம் எடுப்பதற்காக எவ்வளோ கூட்டம் இருந்ததோ அதே கூட்டம் தான் இன்றைக்கும் காணப்படுது. குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த இந்த நீண்ட வரிசையில் வந்து உட்காந்துருக்காங்க. அதே போல வந்து வயதானவர்களும் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி தங்களுடைய பணம் எடுப்பதற்கே வந்து மிக மிகப்பெரிய சிரமங்களை சந்தித்து வந்து வந்து இங்கே நின்றுட்டு இருக்காங்க. அதே போல் இங்கே இருக்கிற ஏடிஎம் மையங்களும் வந்து முற்றிலுமாக முடங்கி போயிருக்கு. அதே போல் சேலத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மண்டலம் காரணமாக மழை விட்டு விட்டு வரதாலையும் இந்த மழை இந்த லேசான பேர் அந்த மழையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் வந்து தன் கையில் வந்து கொடைகளை பிடித்தவாறு வந்து அதே போல் வந்து மழையில நனைந்தவாறே வந்து தங்களுடைய பணங்களை மாற்றுவது பணம் எடுப்பதற்காக வந்து இந்த வங்கிகளுக்கு முன்னு படையெடுத்திருக்காங்க. அதே போல் இந்த முழுமையாக இந்த பண தட்டுப்பாட்டை போக்குவதற்கு முழுமையான எந்த நடவடிக்கையும் எடுக்காததால வந்து மிகப்பெரிய சிரமத்துக்கு சேலம் மாவட்ட மக்கள் வந்து சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சேலத்தில் செயல்பட்டு இருக்கிற இந்த நானூறுக்கும் மேற்பட்ட வங்கிகள், அதிலும் குறிப்பாக கிராமப்புற வங்கிகளில் இருக்க கிராம மக்கள் வந்து மிகப்பெரிய சிரமம் சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் இந்த சம்பளதாரர்களும் இந்த ஓய்வூதியர்களையும் அவங்களுடைய செலவுக்கான பணங்கள் வந்து பெறுவதில் மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டிருக்கு. தற்போது நம்ம கேட்கலாம். சார் வணக்கம் சார், நீங்கள் எவ்வளோ நேரமாக நின்றுட்டு இருக்கீங்க? வங்கியில் போதுமான அளவு பணமெல்லாம் வழங்கப்படுகிறதா?
வங்கியில் வந்து போதுமான ப- பணம் வந்து வழங்குறது அந்த நேரத்தில் தான் சொல்கிறாங்க. நேற்று ஏழாயிரம், இன்றைக்கி ஐயாயிரம், நாளைக்கு தராங்களா தரலையான்றது தெரியல. பட் என்ன கணக்கில் அவங்க இது ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்றது முதல்ல தெரியணும். இவ்வளோ தான் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நாங்கள் வெளியே போயிடுறோம். பட் நேற்று ஏழாயிரம் கொடுத்துட்டு இன்றைக்கி அஞ்சாயிரம் தான் தரேன்றது ஒரு காலகட்டமாக இருக்குது. வரமுறையே இல்லாமல் இருக்குது. நீ சொல்லுமா.
சார், நீங்க சொல்லுங்க, குறிப்பா உங்க ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு தொகைகள் வரும், அது முழுமையா உங்க வங்கி வங்கியில தராங்களா? உங்களுக்கு வங்கியில என்ன சொல்றாங்க சார் உங்களுக்கு?
அதான் சார், நேற்று வந்து சுமார் ஒரு ரெண்டரை மணி டு மூணு மணி அல்ல மூணு மணி நேரம் வரைக்கும் காத்திருந்துட்டு ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இன்னைக்கு எந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் மாற்றம் செய்கிறாங்கிறது புரியாத புதிராகவே இருக்குது. அதனால இது என்னன்றதை bank officials should explain. We are put to great hardship in getting our own money. That's all sir.
அதே போல சம்பளதாரர்களும் ஓய்வூதியர்களும் மிகப்பெரிய பாதிப்பு செஞ்சு, அதே போல அவங்க அவங்களுக்கான முழுமையான பணம் தரப்படாதால வந்து நாள்தோறும் வந்து வங்கிக்கு முன்பாகவே நின்று தங்களுடைய பணங்களை தினசரி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அம்மா, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான சிரமங்கள் இருக்கு? கையில காசு வச்சிருக்கீங்களா? உங்க உங்க உங்களோட காசு உங்களால் எடுக்க முடியுதா?
காசு என்னங்க சார், நேற்று ஏழாயிரம் கொடுத்தாங்களே, இன்றைக்கி இல்லை. இருபதாயிரம் சம்பளத்துக்கு நாலு நாள் அஞ்சு நாள் நிற்க வேண்டியதாக இருக்குது. அதான் அப்படி கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு லைன் மூணு லைன் நிற்கிறதாகுது ஒரு நாளைக்கு. அப்புறம்
எவ்வளோ எவ்வளோ நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குமா? நீங்க வந்தீங்கன்னாக்கா எவ்வளோ நேரம் நிற்க வேண்டியது இருக்கு? இதனால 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 மற்ற வேலைக்கு என்ன பாதிப்படுது உங்களுக்கு?
இப்போ மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுது. எங்கள் வேலைக்கு நாங்கள் போக வேண்டிய வேலை பாதிப்பு தாங்க சார். வேலைக்கு தான் போயிட்டே இருக்கிறோம். நேற்றுலாம் வேலை ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் கேட்டு வந்தோம். இன்றைக்கி அதுவும் இல்லாமல் பொழுது தான் போக போகுது. காலையில் ஒம்பது மணிக்கு வந்து.
ஒரு ஒரு சில வங்கிகளில் வந்து ஒரு ஆளுக்கு குறைந்தது வந்து இரண்டாயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் வரை தரப்ப தரப்படுகிறது. அதே பார்த்தீங்கன்னாக்கா இதில் அதிலும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு இரண்டும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் இரண்டும் தரப்படுறதால இந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வந்து சில்லறை மாற்றுவதற்கு ஒரு மிகப்பெரிய சிரமத்தை வந்து சேலம் மாவட்ட மக்கள் சந்தித்து வந்துட்டு இருக்காங்க. ரிசர்வ் வங்கியின் மூலியமாக புதிய பணங்களை வந்து உடனடியாக அனுப்பி வைக்கணும்னு சொல்லி உங்களோட கோரிக்கையாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து பணம் மாற்றப்பட்டிருக்கு. குறிப்பாக பழைய ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் வந்து சேலம் மாவட்டத்தில் மட்டும் நூறு கோடி ரூபாய் அளவில் வந்து பணம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. நூறு கோடி ரூபாய்க்கான புதிய பணங்கள் இன்னும் வராதனால வந்து வங்கிகளில் வந்து பணம் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதே போல பல்வேறு பகுதிகளில் வந்து சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களை வந்து பொதுமக்கள் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையை போக்க உடனடியாக வந்து சேலத்தில் இருக்கிற வங்கிகளுக்கும் சரி, அனைத்து வங்கிகளும் சரி, இந்த புதிய பணங்களை வந்து ரிசர்வ் வங்கி அனுப்பி வைக்க வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையா இருக்கு. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News seven Tamil, Salem.